ஒரு நண்பர் வந்து ஒரு பெரிய சந்தேகம் சொல்லி கேட்டார். என்ன அப்படின்னா, உளுந்த வடையில் ஏன் ஓட்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நானும் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு விடை தெரியல. தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டேன். அது ரொம்ப வருஷ கணக்காச்சு கேட்டு. நாகர்கோவில் பகுதிகளில் அம்மையப்பம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அம்மையப்பம்னா என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே இட்லி சுட்டாங்க. ஒவ்வொரு இட்லியிலையும் மேலே ஓட்டை ஓட்டையாக இருந்துச்சு, குழி குழியாக இருந்துச்சு ஒவ்வொரு இட்லியிலையும். இது என்ன குழி குழியாக இருக்குது உங்கள் வீட்டு இட்லியில் மட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இட்லி வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு அந்த இட்லியில் அப்படி அமுக்கி பார்ப்பாங்க. அந்த கையில் க லைட்டாக ஓட்டை போடையில் கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இட்லி வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். மாவாக இருந்தால் கையில் ஒட்டும். இப்போ இப்படி இட்லி வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு குழி மாதிரி பண்ணுவாங்க விரலை விட்டு. அம்மா இட்லி சுடையில் அந்த குழி மாதிரி ஓட்டை போட்டிருக்காங்க வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு. அந்த அம்மா விரல் பட்ட அந்த இட்லி, விரலால் குத்தி பார்த்த அந்த இட்லி, இட்லியை வந்து அப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க நாகர்கோவில் பகுதியில். அது வந்து அம்மை அப்பம். குழந்தைங்க வந்து அம்மா வந்து அந்த விரலை விட்டு வெந்துருச்சான்னு பார்த்த இட்லியை அந்த அம்மை அப்பம் எனக்கு தான் எனக்கு தான் அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சிச்சுங்க. அதுக்கு பின்னாடி அந்த அம்மா இட்லி இருக்கக்கூடிய எல்லா இட்லியிலையுமே அதே மாதிரி வெந்துருச்சான்னு பார்க்குற மாதிரியே ஒரு ஓட்டை போட்டாங்க. இப்போ எல்லா இட்லியுமே அம்மை அம்மையப்பமாக மாறிடுச்சு. இப்போ இந்த இட்லி வெந்துருச்சா அப்படின்னு ஒரு இட்லியில் பார்க்குறதுக்கு பதிலாக குழந்தைங்க சண்டை போடக்கூடாதுங்கிறக்காக எல்லா இட்லியிலையும் ஓட்டை ஓட்டையாக கையை விரலை விட்டு விட்டு அந்த தடத்தை பதிச்சிருக்காங்க அந்த அம்மா. இதே பழக்கம்தான் உளுந்த வடை சுடையிலையும் வந்திருக்கு. உளுந்த வடை சுடையில் அந்த விரலை விட்டு அந்த அம்மையப்பம்னு சொல்லி அந்த இட்லியில் ஓட்டை போட்ட இட்லியை குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்றதுனால அதுக்கு பிறகு அந்த அம்மா உளுந்த வடை சுடையிலையும் அதை ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு பார்த்துருக்கு. ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு உளுந்த வடை சுட்டுருக்கு. இதுதான் வந்து அந்த உளுந்த வடையில் ஓட்டை சுடுறதுக்கான ஓட்டை போடுறதுக்கான அந்த பரிணாமம். முதல்ல வந்து இட்லியில் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு பின்னாடி உளுந்த வடையிலையும் இதே மாதிரி ஓட்டை போட ஆரம்பிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த நண்பருக்கு நான் விடை சொல்லிட்டேன்.
புதினையாவின் அனைத்து புத்தகங்களும் shop dot receiver India dot com என்ற இணையதளத்தில் இருந்து பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். மேலும் இங்கு ஆரோக்கியம் மற்றும் மரபு சார்ந்த பொருட்களும் உங்கள் இல்லம் தேடி அனுப்பி வைக்கப்படும். நன்றி.